ரசத்தை இறுக்கி மணியாகவோ மாலையாகவோ ரசலிங்கமாகவோ செய்து நாம் வழிபட்டால் அதற்கான மேன்மையான பலன்களை அடையலாம் என்பது சித்தருடைய வாக்கு. அந்த முறையை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். கையில் இருப்பது ரசமணி மாலை. இருபத்தி ஏழு மணிகளை கொண்ட கால் மாலை இது. முழு மாலை என்பது நூற்றி எட்டு மணிகள் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அந்த ரசமணி மாலையும் பயன்படுத்தலாம். அதற்கு அடுத்தபடியாக ரசமணியை நாம் சாரணைகள் செய்வது, புடம் போடுவது, மூலிகை சத்துக்களை அதற்கு ஊட்டுவது என்பது பல்வேறு வகையான முறைகளை நம்மளுடைய சித்தர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி நாம் ஒரு மூலிகை சாறை சேர்க்க போகிறோம். அதாவது மறிக்கொழுந்து என்று சொல்லக்கூடிய ஒரு வாசனை பொருட்களை செய்யும்போது நமக்கு வசி சக்தி இதில் சேரும். ஆகவே அந்த மறிக்கொழுந்தை நசுக்கி அதற்கு சாரணை கொடுக்கும்போது நமக்கு வசி சக்தி கிடைக்கும். அதை இந்த போன்ற மணிகளை தான் நம் முன்னோர்கள் சித்தர்கள் கவனமோட பயன்படுத்தினாங்க. அந்த அளவுக்கு நாம் தகுதியுள்ள மணியை உருவாக்க முடியாவிட்டாலும் நமக்கு இக்காலத்துக்கு தேவையான வசிய சக்திக்குரிய பல மணிகளை உருவாக்கி கொண்டு நம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நமக்கு தேவையான வசிய சக்தியை கொடுக்கக்கூடிய மூலிகை சாறுகளை இதில் சேர்த்து புடம் போட்டு நம்ம கையில் வச்சுக்கும் போது அதற்கான நல்ல பலன்களை தரக்கூடிய மணியாக இது இருக்கும். நமது பூஜை அறையில் இருக்கும்போதும் சரி, நம்மளுடைய கழுத்தில் அணிஞ்சிக்கலாம், இடுப்பில் அணிஞ்சு கொண்டு பலவாறு இந்த மணியை நாம் பயன்படுத்தலாம். ஒரு சிலர் வந்து தொலையிட்டு கழுத்தில் அணிஞ்சிக்குவாங்க, ஒரு சிலர் இடுப்பில் அர அரங்கன் கையில் அணிஞ்சிக்கிற வழக்கம் இருக்குது.